அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஆழ்வார்கள் தமிழ் பாசுரங்களால் மகாவிஷ்ணுவை போற்றி பாடி மகிழ்ந்தார்கள். இவர்கள் தமிழின் திருமாலின் பெருமையையும் தமிழின் சிறப்பினையும் உலகுக்கு உணர்த்தியவர்கள். கிபி ஐந்தாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தேவார மூவரை போல மகாவிஷ்ணுவை போற்றி தமிழ் பாசுரங்களால் பாடப்பட்டவை. வடமொழியில் உள்ள வேதங்களுக்கு இணையாக தமிழில் பாசுரங்கள் போற்றப்படுகின்றன. ஆழ்வார்களின் காலம் ஆறாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை என கூறப்படுகிறது. ஆழ்வார்கள் பாடிய நாலாயிர பாசுரங்களையும் பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த நாதமுனி என்பவர் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்னும் பெயரில் நூலாக தொகுத்தார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள பாடல்கள் இனிமையாகவும் எளிதில் பொருள் விளங்கும்படியாகவும் அமைந்து உள்ளது. நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்பதில் திவ்யம் என்ற சொல்லுக்கு இனிமையானது மற்றும் மேன்மையானது என்பது ஆகும். பிரபந்தம் என்பது பாடல்களின் தொகுப்பாகும். நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆழ்வார்களால் பெரும்பாலும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பாடப்பட்டவையாகும். அனைத்து பாடல்களும் மகாவிஷ்ணுவின் அவதார சிறப்புகள் மற்றும் பெருமைகளை எடுத்துரைக்கின்றது. இப்பாசுரங்களின் மொத்த எண்ணிக்கை மூணாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆகும். மற்றும் ராமானுஜர் நூற்று அந்தாதி நூற்றி எட்டு பாசுரங்களை உடையது. இதனையும் சேர்த்து மொத்தம் நாலாயிர பாசுரங்கள் கொண்ட நாலாயிர திவ்ய பிரபந்தம் அமைந்து உள்ளது. இந்த நூலானது திராவிட வேதம், திராவிட பிரபந்தம், ஐந்தாவது வேதம், ஆன்ற தமிழ்மறை என்றெல்லாம் சிறப்பாக அமைந்து அழைக்கப்படுகிறது. நாலாயிர திவ்ய பிரபந்தம் மொத்தம் இருபத்தி நாலு பிரபந்தங்களை கொண்டு உள்ளது. அவை என்னென்ன அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி, திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, பெருமாள் திருமொழி, திருசந்தவிருத்தம், திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி, அமலாநதி பிரான், கண்ணின் நுண் சிறுதாம்பு, பெரிய திருமொழி, திருக்குருத்தாண்டகம், திருநெடுத்தாண்டகம், முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, நான்முகன் திருவந்தாதி, திருவிருத்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா திருவா திருவாச்சிரியம், பெரிய திருவந்தாதி, திரு எழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல், ராமானுஜர் நூற்றந்தாதி. இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம் கீழ்கண்டவாறு நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது மேலே சொல்லப்பட்ட அந்த இருபத்தி நான்கையும் நாலாக பிரித்து பிரிக்கப்பட்டு உள்ளது. அதில் முதல் ஆயிரம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாடல்கள். முதல் ஆயிரத்தில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாடல்கள். பெரிய திருமொழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு பாடல்கள். திருவாய்மொழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பாடல்கள். இயற்பா அப்படிங்கிறது எட்நூற்றி பதினேழு பாடல்கள். ஆழ்வார்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் பனிரெண்டு பேரால் இந்த நாலாயிரம் பாடல்கள் பாட பாடப்பட்டுள்ளது. அதில் ஒவ்வொரு ஆழ்வார்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார், பூதத்து ஆழ்வார், பேய் ஆழ்வார், திருமாலிசை ஆழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்டரடி பொடி ஆழ்வார் அப்படின்னு சொல்லி குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள் நாச்சியார், தொண்டரடி பொடி ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், திருப்பாணாழ்வார். இவர்களில் பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் பேயாழ்வார் ஆகிய மூவர் பார்த்திங்கன்னு சொன்னால் முதல் ஆழ்வார்களாக குறிக்கப்படுகிறது. இந்த ஆழ்வார்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் வெவ்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்திருந்தாலும் இவர்கள் நூற்றி எட்டு திவ்ய தேச திருத்தலங்களுக்கு சென்று பெருமாளை சரணடைந்து அங்கேயே தங்கி அங்கே இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் வேண்டிய திருப்பணிகளை எல்லாம் செய்து, அதாவது கோயில்களுக்கு வேண்டிய திருப்பணிகள் அப்படிங்கிறது அங்கேயே கடவுளுக்கு வேண்டிய அத்தனை திருப்பணிகளையும் செய்து கடவுளையே தனது சரணாகதி அப்படிங்கிற சரணடைந்து போற்றி மங்களாசனம் செய்தார்கள். இவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் பாடிய பாடல்கள் தான் இம் இப்போ நம்ம படிச்சிட்ருக்கிற நாலாயிர திவ்ய பிரபந்தம். இவர்கள் போற்றி அந்த மங்களாசனம் செய்து அங்கேயே இருந்து வேண்டிய திருப்பணிகளை செய்து நமக்கு இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற இந்த பெரிய பாசுரத்தை நமக்கு கொடுத்திருப்பது நம்மளுடைய தமிழ், அதாவது பக்தி இலக்கியத்திற்கே உரிய பெருமை தரக்கூடிய ஒரு விஷயமாகும். நன்றி, வணக்கம்.